அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம். இப்போ வந்து பாருங்க, இப்ப இந்த மோடம் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, ரெய்னி சீசன் அப்படின்றது இருக்கு இல்லைங்களா. இப்ப இந்த காலகட்டத்துக்கு வரக்கூடிய நோய்கள் அப்படின்றதே நிறைய இருக்கு. முக்கியமா சுவாச பிரச்சனை, கஃப் இருக்கும், அதே மாதிரி பாருங்க நிறைய சளி இருக்கும், அதுக்கும் மேல நிறைய சஃபகேஷன், வீசிங், டிஸ்னியா அப்படிங்கிறாங்க பாத்தீங்களா, இந்த கஸ் எடுக்கிறது அப்படின்ற கிராமப்புறங்கள்ல சொல்லுவாங்க. இந்த மாதிரி சஃபகேஷனுக்கு என்ன காரணம், வீசிங்க்கு என்ன காரணம் அப்படின்னா அதுக்கு நிறைய காரணம் இருக்குங்க. அலர்ஜிக் ப்ராங்கைட்டிஸ் ஒரு காரணம், அக்யூட் ப்ராங்கைட்டிஸ் ஒரு காரணம். எனக்கு சீசன் ஆனா இந்த மாதிரி தொந்தரவு வருங்க, எப்ப மழை காலம் பனிக்காலம் வந்தாலும் எனக்கு இந்த மாதிரி தொந்தரவு வந்துரும் அப்படிவாங்க. அதை வந்து குரானிக் ப்ராங்கைட்டிஸ் அப்படிம்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஸ்துமா கண்டிஷன் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. எப்ப இந்த குரானிக் ப்ராங்கைட்டிஸ் ரொம்ப நாளா இருக்கோ அது ஆஸ்துமா அப்படிம்பாங்க. ஆஸ்துமா ரொம்ப நாளா இருக்கு அப்படின்னா அது ஸ்டேட்டஸ் ஆஸ்மாட்டிகஸ் அப்படிம்பாங்க. இதுலலாம் வந்து பாருங்க பலவிதமான அறிகுறிகள் வரும். பேஷண்ட் ரொம்ப கஷ்டப்படுவாங்க சில சிம்டம்ஸ்னால. அந்த சிம்டம்ஸ்லாம் மேடம் சொல்லுவாங்க.
இப்போ ஒரு பேஷண்ட் வராங்க, அவங்க படுற கஷ்டம் இருக்கு பாருங்க. பேச முடியாது, சிரிக்க முடியாது, இரும முடியாது, தும்ம முடியாது, நடக்க முடியாது, இப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்க வீசிங்னால். இது மாத்திரம் இல்லை, அவங்களுக்கு இருமல் வரும், அடி வயிற்றுல இருந்து வரும், ரொம்ப கஷ்டப்பட்டு இருமுவாங்க. சளி இருக்கும், ஆனால் அந்த சளி வெளியே வரும். நுரையீரல் அப்படியே கெட்டியா கரைஞ்சி வெளியே வராம
கம் மாதிரி புடிச்சிட்டு இருக்கு.
அவங்க என்ன சொல்லுவாங்க, எனக்கு அப்படியே நெஞ்சு இறுக்கி பிடிக்குதுன்னு சொல்லுவாங்க. அதே சமயம் ஃப்ரண்ட்ல நெஞ்சு இறுக்கி பிடிக்கிறது ஃபீல் இருக்கும், முதுகுல எலும்பு வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. பேக் பெயின் கரெக்டாக நுரையீரலுக்கு பின் சைடு வலி இருக்கு. சிலருக்கு இதுலேயே தலைவலி இருக்கும். சிலருக்கு இந்த மாதிரி வீசிங் டைம்ல பிபி அதிகமாகும். எல்லா கேஸ்க்கும் இல்லை, சிலருக்கு.
சிலருக்கு. ம்
இது வந்து இந்த கஷ்டம் வீசிங் அப்படிங்கிறது, ஆஸ்துமா பிராங்கைட்டிஸ் அப்படிங்கிறது குழந்தைக்கு வந்தாலும் அதே சிம்டம்ஸ் தான், பெரியவங்களுக்கு வந்தாலும் அதே சிம்டம்ஸ் தான். இதுல இன்னொரு ஒரு அனுபவ ரீதியாக சொல்றேன். யார் ஒருத்தர் ஒல்லியா இருக்காங்களோ அவங்களுக்கு வீசிங் வந்தா கொஞ்சம் கியூர் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். இதே கொஞ்சம் நார்மல் பாடி ஆர் ஒபீஸ் உள்ள பர்சன், உடல் பருமன் உள்ள பர்சனுக்கு இந்த ப்ராப்ளம் வந்தால் சற்று விரைவில் குணம் ஆவதை கண்கூடாக 30 ஆண்டுகளாக பார்த்து அனுபவத்தில் சொல்கிறேன்.
ம்
சரி, சிம்டம்ஸ் ஆயிடுச்சு. நம்ம பேஷண்ட் ஹிஸ்ட்ரி சொல்கிற பாருங்க. நம்ம கொடுக்கக்கூடிய மருந்து ஆஸ்மாக்கு முதல்ல ஆரம்பத்தில் நம்மளோட சொந்த ஊர்ல நாங்கள் கிளினிக் ஆரம்பிக்கும் போது ஆஸ்மா கிளினிக்கு தான் பேரே வச்சேன்.
ஓ.
இப்போதான் காந்திஜி நேச்சர் கியூர் சென்டர்னு ஃபர்ஸ்ட் 30 இயர்ஸ் தான். ஆனால் 30 இயர்ஸ்க்கு பிஃபோர் நேட்டிவ் பிளேஸில் வைக்கும்போது ஆஸ்மா கிளினிக் தான் நம்ம கிளினிக்கோட பேர். அந்த அளவுக்கு ஆஸ்மா பேஷண்ட்டை கவனிச்சிருக்கோம் அப்படிங்கிறத இங்கே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அப்போது அதுக்குன்னு ஒரு காம்பினேஷன் மெடிசன் இருக்குது, அதை அப்படியே எடுத்து கொடுப்போம். நான் கசப்பு விரும்பி சாப்பிடக்கூடிய ஆள். நானே அந்த மருந்தை சொல்கிறேன், கசப்போ கசப்பு கசப்பு, அப்படி ஒரு கசப்பான பொடி. அதை தேனில் கொடுத்துட்டா அந்த ஆஸ்மா பேஷண்ட்டுக்கு பெரிய ரிலீஃப். இப்படிப்பட்ட மருந்தை பெரியவங்களே முக சுளித்து என்னங்க இது இவ்வளோ கசக்குதேன்னு சொல்லுவாங்க. அது கசத்தாதான் தேனோட நீங்கள் சாப்பிடுக்க உங்களுக்கு அந்த உமிழ்நீரோட சேர்ந்து போகும்போது நுரையீரலில் இருக்கிற சளியை கரைத்து அந்த இருமல் வரும்போது சளி வெளியே வந்துட்டா உங்கள் நுரையீரல் ஃப்ரீ ஆகிடும். அப்போ அந்த நெஞ்சு இறுக்கி பிடிக்கிறது ரிலீஃப் தெரியும்னு சொல்லுவேன். பெரியவங்களுக்கே சற்று கடினம் தான், அவ்வளோ கசப்பு. ஆனால் குழந்தைகள் ஞாபகப்படுத்தி இந்த மருந்தை எனக்கு கொடுங்கன்னு கேட்குறாங்க. காரணம் இங்கே தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன் இதை சொல்கிறேன்னா, குழந்தைக்கும் ஆஸ்மானா அதே பிரச்சனை தான், பெரியவங்களுக்கும் ஆஸ்மானா அதே பிரச்சனை தான். ஆனால் பெரியவங்களுக்கு பிரச்சனையை சொல்ல தெரியும், குழந்தைகளுக்கு சொல்ல தெரியாது, கஷ்டப்படத்தான் தெரியும். ஆனால் அந்த கஷ்டப்படுற குழந்தைகள் இந்த மருந்தால அந்த ரிலீஃப் கிடைக்குது பாருங்க. அதனால தான் அந்த குழந்தைகள் வந்து கசப்பான பொடி எனக்கு கொடுங்கன்னு கேட்குறாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம் குழந்தைங்க கிட்ட. அப்போ ஆஸ்மாங்கிறது கஷ்டப்படுற பேஷண்ட்டுக்கு தெரியும், அது குழந்தைக்கு எவ்வளோ கஷ்டம் சொல்ல தெரியாது. ஆனால் அது கஷ்டப்படுது, அதுக்கு ஒரு ரிலீஃப் கொடுக்கறதுக்கு தான் மருத்துவம். அந்த வகையில் ஃபஸ்ட் கிளாஸ் மெடிசன்ஸ் இருக்குது, உணவும் நாங்கள் சொல்கிறோம். அதை கடைப்பிடிக்கும் போது அந்த நுரையீரலில் இருக்கிற சளி கரைந்து வெளியே வரும், வீசிங் படிப்படியாக குறையும். அதே போல் இப்போ தீபா டாக்டர் சொன்னாங்க சீசனபிள் ப்ராப்ளம்னு. கண்டிப்பாக சிலருக்கு வின்டர் ஆகாது, சிலருக்கு சம்மர் ஆகாது. அப்போது அந்த காலகட்டத்தில் லாஸ்ட் இயர் உங்களுக்கு எந்த சீசனில் பிரச்சனை தொடங்குச்சு, அதே பிரச்சனை இந்த சீசனில் உங்களுக்கு கண்ட்ரோலில் இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல மருத்துவங்கள் நிறைந்திருக்கு. அது பயன்படுத்தல், சாப்பிட்டு குணமடையுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.